இப்ப ஷைத்தான் இல்லாம நாங்களே இன்னொரு ஆளை பத்தி சந்தேகம் கொள்றோம்டா. சந்தேகம் என்பது பெரிய நோய், மனநோய். அது என்ன செய்யும்டா, நீங்க சந்தேகப்பட பட பட உங்களை வந்து நிம்மதியா இருக்க விடாது, உங்களை குழப்பத்துல வச்சிருக்கும். அப்ப எனவே நாங்க யாராக இருந்தாலும் உண்மையிலே இவர் செய்யறது பிழைன்னு தெரிஞ்சாலும் நாங்க அவரை பத்தி வெளியில சொல்றதுக்கு எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. உண்மையில ஒருவருக்கு பத்தி உங்களுக்கு பிழை தெளிவா தெரியுது, அதை பார்த்துட்டு தோண்டி துருவி ஆராய்ச்சி செஞ்சு அடுத்தவங்ககிட்ட சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் என்னடா, அடுத்தவன் செய்யற பிழை எனக்கு தெரிஞ்சிட்டு அதனால அவன் பிழை செய்யறான். அல்லாஹு தாலா எல்லாருக்கும் ஒரு திரையை வச்சிருக்கிறான். அந்த திரை இருக்கிறதுனால நாங்க நல்லா கண்ணியமா இருக்கிறோம். அல்லாஹ் அந்த திரையை நீக்கிட்டான்டா நான் யாரு நீங்க யாரு ஒவ்வொருத்தரும் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஒவ்வொருவரும் அல்லாஹுடைய திரை நீக்கப்படாத வரை சங்கையானவர்களாகவே இருப்பார்கள். நாங்க எல்லாம் உத்தமர்கள் தான், எந்த பாவமும் செய்யலாம் யாருக்கா சொல்லிடுமா? எனக்கு சொல்லிடுமா? சொல்லலாது. அப்ப எல்லோரும் நினைச்சு கொள்ளணும் வேண்டா, நானும் செய்யறேன் பாவம், எல்லாரும் செய்கிறார்கள், ஆனால் அல்லா இடத்துல நாங்க மன்னிப்பு கேட்டு நெருங்கி போகணும். அதனால இன்னொரு ஆளை குற்றவாளி கூண்டுல ஏற்றதான் என்ற வேலை என்றா நீங்க அவர்களை தோண்டி துருவி ஆராய்ச்சி செய்து சந்தேகித்து அவர்களை பற்றி பிறரிடம் சொன்னால் அல்லாஹ் உங்களை என்ன செய்வான்? தோண்டி துருவி ஆராய்ச்சி செஞ்சு அல்லாஹ் உங்களை வீட்டு நடுவுல இருந்தாலும் இழிவுபடுத்துவான். நீங்க அவர் இழிவுபடுத்த முடியாது. ஏன்னா இழிவுபடுத்துறது கண்ணியம் கொடுக்குற அல்லாட வேலை, அல்லாட வேலை. நீங்க என்னதான் போ செய்தியை பரப்புனாலும் அல்லாஹ் நாடினபடியே நடக்கும். ஆனா அல்லாஹ் இழிவுபடுத்துறேன்னு முடிவெடுத்துட்டால் நீங்க வீட்டுக்குள்ள இருந்தாலும் அல்லாஹ் இழிவுபடுத்துவான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. சந்தேகத்தின் அடிப்படையில் தீர்மானிப்பது, சந்தேகத்தின் அடிப்படையில் பேசுவது, சந்தேகத்தின் அடிப்படையில் எந்த விஷயமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிரியா இருந்தாலும் சரி, சந்தேகத்தின் அடிப்படையில் நீங்கள் யாரையும் அணுக வேண்டாம். அப்படி அணுகிறது அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனை அல்ல, நீங்கள் உங்கள் ஆன்மாவுக்கும் உள்ளத்துக்கும் கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை சந்தேகம். எனவே இந்த சந்தேகம் இருக்கவே கூடாது சகோதரர்களே.